மகாலயபட்சம் என்றால் என்ன என்று தெரியுமா? மகாலயம் என்றால் மகான்கள் வாழும் இடம் என்று பொருள். பட்சம் என்றால் அரை மாதம், அதாவது பதினைந்து நாள் என்று அர்த்தம். மகாலயபட்சம் வரும் பதினைந்து நாட்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த பதினைந்து நாட்களும் நாம் பித்ருக்களை ஆராதித்தால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். பூலோகத்தில் தங்கியிருக்கும் பதினைந்து நாட்களில் கோவில் தீர்த்தங்களில் உள்ள தெய்வ தெய்வீக சக்திகளை பித்ருக்கள் எடுத்து செல்வார்கள். அந்த சமயத்தில் நாம் பித்ருக்களுக்கு அன்னமிட்டு வழிபாடு செய்யும் போது பித்ருக்கள் மிகவும் மனம் குளிர்ந்து அந்த தெய்வ சக்திகளை நமக்கு கொஞ்சம் பரிசாக தந்துவிட்டு செல்வார்கள். மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் சிராத்தங்கள் மூலம் பித்ருக்களுக்கு கூடுதல் பலன்களையும் ஆத்ம சக்தியையும் கொடுக்கும். அந்த சக்தியை பெறும் பித்ருக்கள் அவற்றை மகாவிஷ்ணுவின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். ஆக நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணங்கள் சிராத்தங்கள் நம் முன்னோருக்கு மட்டுமின்றி நாம் வணங்கும் மகாவிஷ்ணுவையும் சென்றடைகிறது. எனவேதான் மகாலய அமாவாசை மற்ற எல்லா அமாவாசை நாட்களை விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களில் மகாலயபட்ச வழிபாட்டை இப்படிதான் செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு எங்கும் கிடையாது. எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். உங்கள் குல வழக்கப்படி தர்ப்பண வழிபாடுகளை எப்படி கொடுப்பார்களோ அந்த வழக்கப்படியே செய்யலாம். தர்ப்பணம் சிராத்தம் கொடுப்பதில் சாதி மத குலபேதங்கள் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை நாளில் மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதம் பித்ருக்களை தேடி வரும். அந்த ஆசீர்வாதத்தை பித்ருக்களும் நம்மிடம் நேரடியாக எடுத்து வரக்கூடும். எனவே மகாலயபட்ச நாட்களில் பித்ருக்களை வழிபாடு செய்து விஷ்ணுவின் அருளை பெற தவறாதீர்கள். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த மூன்றிலும் அதிக புண்ணியத்தை தருவது மகாலய அமாவாசை ஆகும். அதாவது பதினைந்து நாட்கள் பித்ருக்களை வழிபட வேண்டியதை மகாலய அமாவாசை குறிக்கிறது. பௌர்ணமி தினத்திற்கு மறுநாள் பிரதமை திதியிலிருந்து மகாலய அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்களும் பித்ருக்கள் பூலோகத்தில் இருக்கும் காலமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு கடந்த எட்டாம் தேதி மகாலயம் தொடங்கியது. இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலான பதினான்கு நாட்கள் பித்ருக்கள் நம்மை நெருங்கி இருக்கும் மகாலயபட்ச தினங்களாகும். திதி என்னவென்று தெரியாதவர்கள் மகாலய அமாவாசை தினத்தன்று தர்ப்பணத்தை மிகவும் சிரத்தையாக செய்தல் வேண்டும். தர்ப்பணத்தை மிக மிக ஆடம்பரமாக செய்ய வேண்டும் என்பதில்லை, எளிமையாக செய்தாலே போதும். பித்ருக்கள் மனம் அழிந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். இந்த பதினைந்து நாட்களில் வரும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு வகை பித்ருக்களுக்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. அந்த திதி சிறப்பு நாட்களை பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குறிப்பிட்ட திதியில் குறிப்பிட்டவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் முழுமையான பலன்களை பெற முடியும். அன்று நீங்கள் கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் அவர்களை மனம் குளிர செய்யும், அவர்களை மேலும் சாந்தி அடைய செய்யும். தர்ப்பணத்தை வீட்டில் வைத்தும் கொடுக்கலாம். ஆனால் மகாலய அமாவாசை தினத்தன்று தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களது தாகம் தீருங்கள். மகாலய அமாவாசை தினத்தை முன்னிட்டு ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம், பவானி கூடுதுறை உள்ளிட்ட புண்ணிய நீர்நிலைகளில் ஏராளமானோர் நீராடி பித்ரு பூஜை செய்து தமது மூதாதையர்களை வழிபடுவார்கள். மகாலயபட்ச நாட்களில் தினமும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும் என்று கருட புராணம், விஷ்ணு புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. முடியாதவர்கள் காகத்திற்கு உணவு வைக்கலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்காவிட்டால் பித்ருக்கள் மனம் வருந்த நேரிடும். ஏனெனில் எந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறதோ அந்த பித்ருக்களுக்கு தான் தாகம் தீர்ந்து ஆத்ம சக்தி அதிகமாக கிடைக்கும். வாழும் காலத்தில் நாம் நம் முன்னோர்களிடம் அன்புடன் இருந்திருக்கலாம் அல்லது இல்லாமல் இருந்திருக்கலாம். சிலர் பெற்றோரை கடைசி காலத்தில் தவிக்க விட்டிருக்கலாம். அந்த பாவத்துக்கு பரிகாரமாக மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. எனவே மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் மூதாதையர்களை ஆராதியுங்கள். யார் ஒருவர் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறாரோ அவருக்கு பித்ருக்கள் தெய்வ சக்திகளை பரிசாக தந்துவிட்டு செல்வார்கள். முன்னேற்றம் தானாக வரும்.